அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு மகா அதிசயம் நிகழ்ந்தது. நான் தினமும் காலையில் மூணு முப்பதுக்கு எழுந்து குளித்து தீபம் ஏற்றுவேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்ல வெளியில் வந்து மேலே தீபம் காட்டி சாமி கும்பிட்டேன். இது இரண்டாம் நாள். அதே மாதிரிதான் செய்தேன். எனக்கு ஆச்சரியம். விளக்கை பார்த்தால் அதில் சிவன் தெரிகிறார். தீபத்தில் சிவலிங்க தரிசனம் கிடைத்ததை உங்களுடன் பகிர்கிறேன். இன்று மீண்டும் ஒரு படி மேலே போய் பிரம்ம முகூர்த்தத்தில் சரியாக நாலு முப்பதுக்கு மணிக்கு நான் விளக்கேற்றிய போது ஈசன் எனக்கு இன்னும் தத்ரூபமாக காட்சி தந்துள்ளார். சத்தியமான உண்மை. இப்பொழுது நீங்கள் திரையில் பார்க்கும் இந்த விளக்கை சற்று உற்று பாருங்கள். அந்த சுடரின் ஒளி உள்ளே இருக்கும் எண்ணெயில் பிரதிபலிக்கும் விதம் அப்படியே ஒரு பளிங்கு சிவலிங்கத்திற்கு ஸ்படிகலிங்கம் தீபாராதனை காட்டு காட்டுவது போல இல்லையா? அன்னை மகாலட்சுமி குடியிருக்கும் இந்த வெள்ளி விளக்கில் ஈசன் ஜோதி வடிவாக வந்து அமர்ந்திருப்பது என் கண்களுக்கு தெரிகிறது. தொடர்ந்து இரண்டாம் நாளாக பிரம்ம முகூர்த்த வேளையில் கிடைக்கும் இந்த தரிசனம் ஏதோ ஒரு நல்ல செய்தியை சொல்ல வருவதாகவே நான் உணர்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த தெய்வீக காட்சியை காணும் உங்கள் அனைவருக்கும் அந்த ஈசன் அருளும் மகாலட்சுமியின் செல்வமும் தடையின்றி கிடைக்கும். உங்களுக்கும் இந்த விளக்கில் சிவலிங்கம் தெரிகிறதா? கமெண்டில் சொல்லுங்கள். இன்று மூன்றாம் நாள். அதே போல் தான் சாமி கும்பிட்டேன். ஜோதிலிங்கம் அந்த தீபச் சுடரின் அடியில் குங்குமம் அல்லது தி திரியின் கருமை சேர்ந்திருக்கும் விதம் அப்படியே ஒரு சிவலிங்கத்தின் வடிவில் காட்சி தருகிறது. சுடரே லிங்கத்தின் சிரசிலிருக்கும் ஒளி போன்றும் அதன் கீழிருக்கும் அமைப்பு ஆவுடையார் பீடம் போன்றும் மிக தத்ரூபமாக காட்சி தருகிறார். கஜலட்சுமி விளக்கில் பிரம்ம முகூர்த்த வேளையில் சிவலிங்க தரிசனம் கிடைப்பது செல்வமும் ஞானமும் ஒரு சேர கிடைக்கும் என்பதன் அறிகுறி. அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு மகா அதிசயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் நான் ஏற்றிய இந்த மங்களகரமான கஜலட்சுமி விளக்கில் ஒரு அற்புதமான காட்சி தென்பட்டது. பொதுவாக மகாலட்சுமியின் உருவம் இருக்கும் இந்த விளக்கில் இன்று அந்த ஜோதி சுடரின் அடியில் சிவபெருமான் ஜோதி லிங்கமாக காட்சி தருகிறார். நான் மஞ்சள் நிற வட்டத்தில் க காட்டியிருக்கும் பகுதியை சற்று உற்று பாருங்கள். அங்கே ஒரு அழகான சிவலிங்கம் அமர்ந்திருப்பதை நீங்கள் காணலாம். விளக்கேற்றும் போது விளக்கை பிரம பிரபஞ்சத்திற்கு விளக்கை காட்டி ஆராதனை செய்து விட்டு பார்த்தால் இப்படி ஒரு அதிசயம். ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாளும் அதே அதிசயம். ஈசன் இப்படி ஒரு தரிசனத்தை தந்துள்ளார் என நான் நம்புகிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி. இந்த தெய்வீக காட்சி உங்கள் வாழ்விலும் ஒளியையும் அமைதியையும் கொண்டு வரட்டும். இந்த அதிசயம் உங்களுக்கும் தெரிகிறது என்றால் கமெண்டில் ஓம் நமச்சிவாயா என்று பதிவிடுங்கள்.